எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான நாள். Good evening. Hari, Milton sir சொன்ன மாதிரி இவ்வளோ வருஷம் நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கோம். Okay sir. So I think இந்த படம் க்ரைம் த்ரில்லருக்கு எப்போவுமே ஒரு சின்ன ஒரு, ஏன்னா என்னோட கெரியரில் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ லாஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒரு 7 படமாக வந்துட்டு த்ரில்லர் படமாக தான் அமைஞ்சிட்ருக்கு. ஸோ அதுக்கு ஒரு சின்ன மினிமம் கேரண்டி இருக்குது. கரெக்டான ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு அழகான ஒரு ப்ரமோஷன்ஸ் இருந்ததுன்னா அந்த படம் மினிமம் கேரண்டியாக ஓடும். அது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. அண்ட் டைட்டில் டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்குது, fourth floor. So wishing you all the best. Of course நம்ம காட்ஸ் அண்ட் சோல்ஜர்ஸ் ப்ரமோஷன்ஸ்லேயே சந்திப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணியிருக்கோம் மில்டன் சார் படத்துலையும். ஸோ மொத்த டீமுக்கும் நம்மளோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த சக்ஸஸ் மீட்டு கூப்பிடுங்க. Thank you.
வணக்கம் வணக்கம். பேசும்போது சிரிக்கலாமா? என்ன எனக்கு இப்போ இந்த எல்லாரும் ஒரு மாதிரி பரபரப்பாக பேசிட்டே இருந்தாங்க. இதை வந்து நான் ஒரு நன்றி சொல்ல மேடையாக தான் எடுத்துக்கணும். அதை விட ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இங்கே ஒருத்தர் நின்றுட்டே இருந்தார். எங்கே ஜெய் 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 தானே சார்? ஜெயகாந்தன் அது பின்னாடி வந்துட்டார். டிஆர் சார் பேசும்போது கூல் சுரேஷ் பின்னாடி இருந்து கைத்தட்டுற மாதிரி மொதல் கைத்தட்டு அங்கேருந்தான் வருது எல்லாருக்கும். ரொம்ப நன்றி ப்ரோ. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சுந்தர் சார், அப்புறம் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு என் கூட இருந்த கார்த்திக் துரை அண்ணா, எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு வந்து அவர் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. அப்புறம் ப்ரொடியூசர் ராஜா சார், ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும் அவர் கூட இருக்கும்போது. எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே, நான் அவங்க சொன்னாங்கல்ல பேசினாலே சிரிப்பு வரணும், அந்த மாதிரி அவரும் கூட இருக்கும்போது எனக்கு அந்த ஃபீலிங்கே இருக்கும். என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி சந்தோஷமாக எல்லாரையும் பார்த்துக்கிட்டாரு. எப்படி ஆரி அண்ணா வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டோ அந்த மாதிரி வந்து எங்கள் ப்ரொடியூசர் வந்து மூவிங் ஃபார்வர்ட், என்ன இருந்தாலும் பரவாயில்ல போப்பா போப்பா பண்ணுருவோம்ப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணார். இந்த இடத்துல வந்து இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 படம் நடிச்சிருப்பேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு லக்ஷ்மண் சார், என்னோடய ஃபஸ்ட்டு டைரக்டர். அவர் அந்த வாய்ப்பு கொடுக்கலனா நான் இன்றைக்கி இங்கே நிற்கவே முடியாது. ஸோ அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அந்த விதைன்னு சொல்லுவாங்களே, அதை கரெக்டாக வந்து அவர் தான் வச்சது. ஸோ அவருக்கு இந்த இடத்துல ரொம்ப நன்றி. அதே மாதிரி டேஞ்சர் மணி அண்ணா, நான் வந்து வடபழனி உள்ளே வந்து எங்கே போகிறது என்னன்னே தெரியாத போது நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறப்பா அப்படின்னாரு. என்னது ஹெல்ப் பண்ணுறீங்களா, என்ன புதுசாக இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படின்னு ஒவ்வொரு ஆஃபீஸ் அட்ரஸாக கொடுத்து என்னை வந்து எல்லா இடத்துக்கும் போய் அவரே கூட வந்து இந்த பையன் நல்லா பண்ணுவாங்க, இவனுக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு சொல்லி சொன்ன. இப்போ நாங்கள் எல்லாரும் ஒரே மேடையில் இருக்கிறது வந்து இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆரியண்ணா உங்கள் கூட நடித்தது ரொம்ப சந்தோஷம்னா. உண்மையுமே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அந்த ஒர்க் அவுட்டை தவிர அதையும் வந்து அடுத்த படத்தில் கற்றுக்கிறேன். பிரஜன் அண்ணா உங்கள் கூட நடிச்சிருக்கேன் நிறைய. நானும் பிரஜனனாவும் 24 23 மணி நேரத்துக்குள்ளே ஒரு படம் நடித்தோம். அது பண்ணும்போது தான் பிரஜன் அண்ணா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணாருன்னு தெரியும். திடீர்னு ஓடி போய் டான்ஸ் ஆடுவார், என்ன ஒரு டான்ஸ் ஆடிருக்காரு, திடீர்னு ஃபைட் பண்ணார். சூப்பராக வந்து அந்த ஒரு 23 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த படத்தை சூப்பராக நடித்தார். இன்னும் நிறைய நிறைய இடங்களுக்கு நீங்கள் போகணும், பெரிய பெரிய லெவலில் நீங்கள் வரணும்னு. சூர்யாண்ணா நன்றிண்ணே, நீங்களும் இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தீங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கவிதா மேடம், ப்ரொடியூசர் பேசி அப்புறம் டைரக்டர் பேசியிருக்கலாம், எடுத்த உடனே நம்மளே பேச வைக்கிறீங்க. பட் எனிவே, உங்க நம்பிக்கைக்கு நன்றி. மேடையில் வீற்றிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும், இயக்குனர் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த விழா வந்து சிறப்பித்ததுக்கு. என்னுடைய நண்பர் ஆரி கூப்பிட்டதோட உடனே நான் அந்த படம், இந்த ட்ரெய்லர் பார்த்த உடனே நான் வாழ்த்து சொன்னேன். ரொம்ப நல்லா இருக்கு ஆரி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் உடனே சொன்னார், நம்ம படம் பார்க்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு படம் அரேஞ்ச் பண்ணாரு ராஜா சார். ராஜா சார் திருப்பூர்லேருந்து வந்து இப்போ ஒரு பேஷனோட ஒரு படம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய இந்த முயற்சி மிக பெருசாக வெற்றி அடையணும். தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு நிறைய புது புது தயாரிப்பாளர்கள் தமிழ்நாட்டில் பல இடங்கள்லேருந்து வந்து படம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான முறையில் கைட் பண்ணி இங்கே இருக்கிற இயக்குநர்களும் இங்கே இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், பிஆர்ஓஸ் எல்லாருமே சரியான முறையில் கைட் பண்ணி எவ்வளோ குறைவான பட்ஜெட்டில் அவங்க படத்தை எடுக்க அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்களோ அந்த அளவு நிறைய தயாரிப்பாளர்கள் தமிழ் சினிமாவுக்கு வர முடியும். இந்த படத்தை நல்ல பட்ஜெட்லேயே எடுத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் நான் அதை கேட்டதே ராஜா சார் என்ன சார் இவ்வளோ பட்ஜெட்ல எடுத்திருக்கீங்க, இவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்கீங்க அப்படின்னு. அவ்வளோ நம்பிக்கை அவருக்கு, இந்த கதை மேலே அவ்வளோ நம்பிக்கை. இந்த படத்தை பார்த்த உடனே நீங்கள் ட்ரெய்லர்லேயே எல்லாம் சொல்லிட்டாங்க, ஒரு அமானுஷம், த்ரில்லர், ட்ரீம்ஸ், அது உங்கள் கனவுலேருந்து வர்றது நிஜமாகுமா அப்படின்னு நிறைய சொல்லிட்டா வந்து ஸ்பாய்லர் ஆகிடும். அதனால் அதை சொல்ல வேணாம். ட்ரெய்லர்லேயே அப்படி அப்படி விட்டு விட்டா அழகாக சொல்லியிருக்காங்க. அண்ட் அதில் இருக்கிறது தான் கதை. ஆக்சுவலி வந்து ஒரு மனிதனுடைய ட்ரீம்லேருந்து வர ஒரு கதையே எப்படி உண்மையாக நடக்குதா, அந்த நிகழ்வுகள்லேருந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அந்த நிகழ்வுகள்லாம் உண்மையாகவே இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு பரிதவிப்பு, என்ன மாதிரி பிரச்சனைகள் ஒரு ஹீரோ சந்திக்கிறாருன்றதை ஆரியனுடைய ஒரு கம்ப்ளீட் உழைப்பை நான் பார்த்தேன். அதில் வந்து படத்தில் வந்து அவர் எல்லாமே இருக்கார். ஆக்ஷன் ஹீரோவா இருக்காரு, அருமையான ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இருக்காரு, ஒரு உண்மையான அப்பாவா இருக்காரு. அதை விட அவர் வந்து பயந்து போயிட்டு இந்த நடக்கிறதெல்லாம் இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறோன்றது ஓடுறதா இருக்கணும், எல்லாமே வந்து ஒரு கம்ப்ளீட் பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல ஆரி கொடுத்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு ஒரு சரியான ஒரு பிரேக் கிடைக்கணும், ஒரு நல்ல படம் அமைஞ்சு அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு பல வருடங்களா, ஒரு 10 வருடம் மேல சிறப்பான படங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கான ஒரு படமா இந்த படம் அமைய நான் எதிர்பார்க்கிறேன். இந்த படத்துல நடிச்ச பல பேர் நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க வரல நினைக்கிறேன்ல, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துல ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஆதித்ய கதிரும் ரொம்ப சூப்பரா நல்லா பண்ணியிருந்தாரு அந்த காமெடி போர்ஷன்ஸ் எல்லாம். தரனுடைய பாடல்கள், மெலடி ரொம்ப சூப்பரா ஒர்க்கா இந்த தரன், ரொம்ப வாழ்த்துக்கள். அந்த பிஜிஎம் சரி, சாங்கும் சரி, பிரமாதப்படுத்தியிருக்கீங்க.
இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு, எடிட்டிங், டைரக்டர் சுந்தரபாண்டியன் எல்லாருமே ரொம்ப அருமையாக உழைச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். நான் படம் பார்த்தோன்னே அதை சொன்னேன், இது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும் சார். சரியான முறையில் ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, அப்போ தான் வந்து இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு வர முடியும் அப்படின்னு. ப்ரொடியூசர் வந்து நான் கொஞ்சம் டேட்டு கொஞ்சம் அவசரப்படாமல் பண்ணுங்க சார் அப்படின்னு. ஆனால் திடீர்னு 27 பார்த்தேன்னு நானே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நிறைய படங்கள் இல்லை சார், இப்போ வந்துடலாம் அப்படின்னாரு. ஏன்னா ஜனநாயகன் போஸ்ட்போன் ஆன பிறகு 20ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எம்டியாக போயிட்டு இருக்கு. படங்களே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ எல்லாருமே சரி இந்த டேட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அது பிறகு மார்ச்லேருந்து எக்ஸாம் வருது, அப்புறம் ஏப்ரல் மே வந்துச்சுன்னா எலெக்ஷன் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு அது பிறகு இருக்குது நிறைய பெரிய பெரிய படங்கள்லாம் வரப்போகுது. அப்போ நம்மளுக்கு இடம் கிடைக்காது, அதாவது ஒரு நல்ல பிளேஸ் கிடைக்காதுன்னு எல்லாருமே இப்போ வர வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் 8 தமிழ் திரைப்படங்கள் வெளியாச்சு. 8 திரைப்படங்கள்லாம் இங்கே மீடியா நண்பர்கள்லாம் என்கிட்ட சொன்னாங்க, சார் ரொம்ப கஷ்டப்பட்ட சார், 8 திரைப்படங்களை எங்களை பார்க்க வச்சாங்க அப்படின்னு. 8 திரைப்படங்கள் ப்ரெஷ் ஷோ மூலமாக பார்த்தோம். அதில் அது பிறகு தெலுங்குலேருந்து டப் செய்யப்பட்ட ஒரு கப்புள் ஃப்ரெண்ட்லி அப்படின்ற ஒரு படமும் 9 திரைப்படங்கள் பார்க்கறது எவ்வளோ கஷ்டம். ப்ரெஸ் இருக்கிற நம்ம வந்து மீடியா ஷோ ஒரு நாளைக்கு 3 ஷோ போட்டாலும் 3 நாட்கள் நம்ம உட்காந்து தொடர்ந்து பார்க்குறது எவ்வளோ கஷ்டமோ, ஆடியன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக வர மாட்டேன்றாங்க. இதை வந்து தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். 8 படம் 9 படம் வரும்போது அந்த படத்தை நடுவில் நம்ம வரும்போது எப்படி ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர போகிறோம், நம்ம படத்தை மட்டும் எப்படி ஆடியன்ஸ் உள்ளே வர போகிறாங்க நம்ம யோசிக்கணும். இங்கே என்னன்னா எல்லாருமே ஒரு நம்பிக்கை, என் படம் மீதி 8 படத்தை விட பெட்டரான படம், 6 படம் வந்தனா மீதி 5 படத்தை விட என் படம் பெட்டரான படம், இந்த நம்பிக்கையில தான் படங்கள் வெளியாகுது. ஆனால் எல்லா படங்களுக்குமே ஆடியன்ஸும் ஒரே மாதிரி இவ்வளோ படம் வருது யார் பார்ப்பாங்க, அன்லெஸ் அந்த படம் ரொம்ப சூப்பர் டூப்பரான டாக் வந்தாதான் நான் உள்ளே வருவேன் அப்படின்னு. இந்த வாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் எல்லாருமே ட்வீட்டில் போட்டுட்டு இருக்காங்க, நான் சொல்ல வேண்டாம், எல்லாருமே ட்ரேட் பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க தேட்டருக்கு ஆடியன்ஸே இல்லை, 10% கூட ஆடியன்ஸ் வரல, இந்த வீக்கெண்ட் ஃபுல்லாக வாஷ் அவுட்டு, இவ்வளோ படங்கள் வந்து மக்கள் உள்ளே வரமாட்டேன்றாங்கன்னா என்ன காரணம், அதை நம்ம பார்க்கணும். மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கு எப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த சூழ்நிலை தான் தமிழ் சினிமா இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்குது. அதாவது வார வாரம் படங்கள் வர்றது குறையே இல்லை, ஆனால் ஆடியன்ஸ் உள்ளே வர்றது மிகப்பெரிய குறையாக இருக்குது. ஆடியன்ஸை எப்படி உள்ளே கொண்டு வரணும், ஆடியன்ஸ் வந்து எப்படி உள்ளே வரணும்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து எப்படி ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர போகிறோம், நல்ல நல்ல படங்கள் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து நம்ம ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு எங்கிட்ட பதில் இல்லை. எல்லாரும் சேர்ந்து தான் அதுக்கான பதிலை கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ இந்த 2 மாதங்களாக தமிழ் சினிமா வந்து ஒரு பெரிய டிக்ளைனில் இருக்குது. வசூல் இல்லாமல் படங்கள் எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை இருக்குது. அதை உடைக்கிற மாதிரி நல்ல படங்கள் வந்து தொடர்ந்து வந்து வெற்றி அடையணும். இந்த படம் ஃபோர்த் ஃப்ளோர் ஒரு நல்ல திரையரங்கு அனுபவத்தை கொடுக்குற படமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு ஆடியன்ஸ் மத்தியில் வரணும்னு எதிர்பார்க்குறேன். இங்கே இருக்கிற இயக்குநர்கள் சப்போர்ட்டில் ப்ளஸ் மீடியா உங்களுடைய சப்போர்ட்டில் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கிறோம். ஆடியன்ஸ் எல்லாம் திரையரங்கு வந்து பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you, thank you so much.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்ன ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னா வந்து என்னுடைய நீண்டகால நண்பர் லக்ஷ்மண் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கா. அப்படி வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்துக்கு அப்புறம், ஏன்னா நான் அவ்வளோ பிரமிச்ச ஒரு ஒளிப்பதிவாளர் முதல் திரைப்படத்திலேருந்து. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நெஞ்சில் துணி வந்தாலும் ஒரு படம் பண்ணோம். சினிமாவை ரொம்ப அதிகம் நேசிக்கக்கூடிய நான் பார்த்த சில மனிதர்களில் லக்ஷ்மண் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தன். சினிமாவை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டான் அப்படி. ஸோ லக்ஷ்மண் இந்த படத்தில் ஒளிப்பதிவு பண்ணதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அப்புறம் வந்து சுந்தர் வந்து நான் வந்து உதவி இயக்குனராக வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது அப்போவே வந்து நான் ஒரு அசிஸ்டன்ட் ரைட்டர்ஸ் நமக்கு பழக்கமானவங்க அப்படின்னு பார்த்தா சுந்தர் ரொம்ப முக்கியமானவர். ஹரிசாட்டையெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இந்த திரைப்படத்தை வந்து அழகாக கையாண்டு ஒரு ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. ஒரு திரைப்படத்தை அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வரதே மிகப்பெரிய சவால் ஒவ்வொரு இயக்குனருக்கும். அந்த வகையில் வந்து சுந்தரை நான் பாராட்டுறேன். கண்டிப்பாக இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானரில் ஹாரர் த்ரில்லர் அப்படின்னாவே வந்து எல்லாருக்குமே ஒரு சேஃப் ஜோன் இருக்கும். நிச்சயமாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி இந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்க ஆரி எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு ஊர் பற்று இருக்கும். நம்ம ஊரா அப்படின்ட்டு. அப்படி வந்து நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பழனி. ஸோ அந்த பழனியிலிருந்து ஒரு ஹீரோ தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்படும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். ஆரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.